அமைச்சர் பதவியில் இருந்த நாசர் ஏற்கனவே நீக்கப்பட்டது மிகுந்த சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் தற்போது விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளராக பணியாற்றி வந்த அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அந்த பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக டாக்டர் சேகர் விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழக பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இந்த அறிவிப்பால் சிறுபான்மையினர் திமுகவில் புறக்கணிக்கப்பட்டு வருவதாக விமர்சிக்கப்பட்டு வந்தது. குறிப்பாக தமிழகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்களின் வாக்குகளால் திமுகவால் வெற்றி பெற முடிந்ததாகவும், ஆனால் திமுகவில் இஸ்லாமியர்களுக்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை எனவும் தொடர்ந்து புகார்கள் தெரிவிக்கப்பட்டு வந்தது. தற்போது நடைபெற்று முடிவடைந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட திமுக சார்பாக ஒரு இஸ்லாமியர்களுக்கு கூட வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்றும், கட்சியிலும் தலைமை பொறுப்பில் இஸ்லாமியர்கள் வாய்ப்பு மறுக்கப்படுவதாக இஸ்லாமிய அமைப்புகள் தெரிவித்து வந்தது. இந்த சூழ்நிலையில் திமுக வெளியிட்டுள்ள அறிவிப்பில், திராவிட முன்னேற்ற கழகத்தின் 15வது பொதுத் தேர்தலில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட அவைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சேகர் அவர்கள் மாவட்ட கழக பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட காரணத்தால் விழுப்புரம் வடக்கு மாவட்ட மாவட்ட அவைத்தலைவர் பொறுப்புக்கான தேர்தல் நடைபெறவுள்ளதை ஒட்டி இந்த பொறுப்புக்கு போட்டியிடுவோர் அதற்கென உள்ள படிவத்தில் முறைப்படி பூர்த்தி செய்து 2024 ஜூன் 17 அன்று 25,000 வீதம் தலைமை கழகத்தில் அளித்து ரசீதை பெற்றுக் கொள்ள வேண்டும் என தலைமை கழகத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட மாவட்ட அவைத்தலைவர் பொறுப்புக்கு செஞ்சி மஸ்தான் அவர்கள் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்திருந்த காரணத்தால் அவரது மனு ஏற்கப்பட்டு விழுப்புரம் வடக்கு மாவட்ட மாவட்ட அவைத்தலைவராக செஞ்சி மஸ்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்படுகிறது என திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.